எலி குடிச்ச பால் பிரசாதமாக வழங்கப்படும் கோவில் எது தெரியுமா? ராஜஸ்தான்ல இருக்கிறது தான் கர்ணி மாதா கோவில். செல்லமா எலி கோவில் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. இந்த கோவில்ல கிட்டத்தட்ட 20,000த்திற்கும் மேற்பட்ட எலிகள் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ராஜஸ்தான்ல தேஸ்னோக் அப்படின்ற பகுதியில இந்த கர்ணி மாதா எலி கோவில் அமைந்திருக்கு. 13ஆம் நூற்றாண்டுல வாழ்ந்த பெண் சித்தருக்காக இந்த கோவில் கட்டப்பட்டிருக்கு. இவங்க துர்க்கையோட அவதாரம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இறை பக்தியில மிகுந்த ஆர்வமுடைய கரணி மாதா அருகில் உள்ள கோவிலுக்கு போய் அங்கேயே தவத்துல மூழ்கி விடுறத வழக்கமாக வைத்திருந்ததாக சொல்லப்படுது. ஒரு முறை கரணி மாதாவோட தங்கையோட மகன் குளத்துல குளிக்கும் போது அதுல மூழ்கி இறந்து விடுகின்றான். அவனுடைய உடலை எடுத்துக்கொண்டு அக்கா கரணி மாதா முன்னாடி தங்கை போடுறாங்க, என்னுடைய மகனை காப்பாற்றி தா அப்படின்னு சொல்லி கதறாங்க. இதனை அடுத்து கரணி மாதா குழந்தையோட உயிரை திரும்ப கொடுக்கும்படி எமனார்கிட்ட வந்து கெஞ்சுறாங்க. ஆனா எமனோ அந்த பையனோட ஆன்மாவை வேறு உடலுக்கு கொடுத்தாச்சு, இனி எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி கையை விரிச்சிட்டாராம். இதனால கரணி மாதா ரொம்பவுமே கோபம் அடைகிறாங்க. இனிமே என்னுடைய வம்சாவளியை சேர்ந்த யாரு செத்து போனாலுமே அவங்களுடைய ஆன்மா யாருக்கும் கொடுக்கப்படாம வேறு இடத்துல பிறக்க வைக்காம இங்கேயே இந்த கோவில்லையே எலி உருவத்துல பிறப்பெடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு வரத்தை வாங்கி கொண்டாங்களாம். இப்படி பிறந்த எலிகள் தான் இங்கு கோவில் முழுவதும் ஓடி ஆடி கொண்டிருக்கின்றன அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. 1538ஆம் ஆண்டு இந்த கரணி மாதா திடீர்னு மறைந்து தெய்வமாகி விட்டதாகவும் சொல்லப்படுது. இதனால ஏராளமான பக்தர்கள் இங்கு வந்து தரிசித்து போறாங்களாம். இங்குள்ள எலிகளையும் கடவுள்களாக பாக்குறாங்க. இதனால எலிகளை பராமரிக்க அவை சௌகரியமாக இருக்க கோவில்ல ஆங்காங்கே சுவர்கள், பொந்துகள்னு சொல்லி பல இடங்கள்ல பெரிய ஓட்டைகளும் கூட போடப்பட்டிருக்காம். மேலும் எலிகள் உண்பதற்கான உணவு மற்றும் பால் கூட இங்க வைக்கப்பட்டிருக்காம். இதுல எலி குடிச்ச பால் தான் இங்கு பிரசாதமாகவும் வழங்கப்படுது அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுது.